Hi friends, good morning. இன்றைக்கி வீடியோவில் என்ன பார்க்கலான்னா, கா நேற்று வந்து பாப்பாவை ஸ்கூல் விட்டு வரச்சிலே கொஞ்சம் காய்ச்சலுங்க. அப்படி வந்ததுக்கப்புறம் வந்து நம்ம மெடிக்கலில் போய் காய்ச்சல் மாத்திரை வாங்கி வந்து பாதி நுணுக்கி கொடுத்துட்டு கொஞ்சம் இட்லியும் கொடுத்து ரெஸ்ட் எடுக்க தூங்க வச்சுட்டேங்க. விடிய காலம் தூங்கி முழிச்சோன்னே காய்ச்சல் இருக்கான்னு தெர்மாமீட்டர் வச்சு செக் பண்ணேங்க. காய்ச்சல்லாம் இல்லைங்க. நான் சின்ன வயசுலலாம் காய்ச்சல் வந்தேன்னா எங்கள் அம்மா அக்கா எல்லாருமே தூக்கு தூக்குன்னு ரொம்ப தொந்தரவு பண்ணுவேங்க. என் பாப்பான்னு அப்படி இல்லைங்க. அதுக்கப்புறம் கொஞ்சம் காலையில கொஞ்சம் ப்ரெஸ்ஸில் பேஸ்ட்டு வச்சு கொடுத்துட்டு பல்லு துலக்குன்னு கொடுத்துட்டேங்க. அவங்களும் பல்லு துலக்கக்கு போயிட்டாங்கங்க. தண்ணி வந்து கொஞ்சம் குளுமையாக இருக்கறனால கொஞ்சம் சூடு பண்ணி கொடுக்கலான்னு வாய் கொப்பளிக்க சூடு பண்ணி கொடுத்துட்டேங்க. அப்படியே கொஞ்சம் தலையெல்லாம் பரட்டையாக இருந்தனால தலையை சீவி நம்மகிட்ட இருக்க பீடையெல்லாம் போய் நல்லா நீட்டாக இருந்தால் தான் நோய் நொடியெல்லாம் ஓடி போயிடும்னு தலையெல்லாம் சீவி பவுடர் போட்டு விட்டேங்க. அப்படியே காலையில் சாப்பாடு என்ன கொடுக்கலான்னு பார்த்தேன்னா கொஞ்சம் கஞ்சி தான் வச்சு கொடுத்தேங்க. கஞ்சி கொஞ்சம் அரிசியை போட்டு வறுத்து அது கூட கொஞ்சம் நல்ல மிளகு கொஞ்சம் ஜீரகம் போட்டு நல்லா நுணுக்கி கஞ்சி காய்ச்சி கொடுத்துட்டேங்க. காலையில் இதான் குடித்தாங்க. நான் சின்ன பிள்ளையா இருக்கச்சில கொஞ்சம் அப்பா இட்லி வாங்கி தருவாங்க, இல்லைன்னா அம்மா வந்து உளுந்தங்கஞ்சி ஏதாவது வச்சு தருவாங்கங்க. இதாங்க என்னையோட வீடியோ. வீடியோ பிடிச்சுன்னா லைக் பண்ணுங்கள், சேனல் சப்போர்ட் பண்ணுங்கள்.